கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய vedhavakku அனல் கொண்ட இருதயம். சங்கீதம் 39ஆம் சங்கீதம் 3வது வசனம். சங்கீதம் 39 3வது வசனம் இப்படியாக சொல்கிறது: என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்னி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன் என்று இந்த சங்கீதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, தியான வாழ்வே நம் ஆத்மாவுக்கு சத்துவாய் விளங்குகிறது. நம்முடைய சரீரத்தை நலமுடன் காத்துக்கொள்ள நல்ல உணவு அருந்தி பலத்துடன் விளங்குகிறோம். ஆனால் ஆத்மாவிலே பலன் கொண்டு வாழ வேண்டுமானால் தேவ வசனங்களே சத்தான உணவாக அது இந்த வேத வசனங்களே காண்கிறது. வேத வசனத்தை தியானித்த அதே நேரத்தில் பக்தர்களை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்க இப்படியாக பார்க்கிறோம். ஈசாக்கு ஒரு தியான புருஷன். மாலை நேரமாகும் பொழுது தனிமையாக நடந்து சென்று கர்த்தரை குறித்து அவருடைய வாக்குத்தத்தங்களை குறித்தும் தியானிக்கின்ற வழக்கத்தை கொண்டிருந்தான் என்று வேதத்தை வாசிக்கும். அதற்கு அடுத்தபடியாக வேதத்தை தியானம் செய்தான். அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது அதே போல வேறொரு நபரை நாம் பார்க்கிறோம். அவரும் கூட கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதுகிற அந்த 1ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை பார்க்கும்போது தாவீதை குறித்து பார்க்கிறோம். எல்லா தியானத்திலும் மிக மேன்மையான தியானம் சிலுவையை குறித்தே தியானம். சிலுவையே மிகப்பெரிய தியானமாக இருக்கிறது. சிலுவையிலே தொங்கிய கிறிஸ்துவை குறித்து நாம் தியானம் பண்ணும்போது நம்முடைய மனம் அவர் மேல் ஒருமுகப்படுகிறது. தேவனுடைய அன்பு பெருவெள்ளம் போல் நம்முடைய உள்ளத்தில் ஓடி வருகிறது. அவருடைய இரத்தம் சொட்டு சொட்டாய் நம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்மை கழுவி சுத்திகரிக்கிறது. ஒரு தேவனுடைய ஊழியக்காரரை கர்த்தர் வல்லமையாய் பண்படுத்தினார். காரணம், அவர் நம்முடைய ஜெபத்தின் மூலம் அல்ல, 4 நாட்கள் தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்தார். ஊக்கமாய் ஜெபித்தார். சாதாரணமாக நாம் அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் கருத்தூன்றி ஜெபிக்க முடியும். பிறகு நம்முடைய உள்ளத்தின் சிந்தனைகள் சிதற ஆரம்பிக்கின்றன. பல்வேறு எண்ணங்களால் ஜெப நேரத்தை பாழாக்குகின்றன. ஆனால் அந்த பக்தன் சொன்னார், நான் முழங்காலிடும் பொழுதெல்லாம் சிலுவையில் தொங்குகிற ஆண்டவரை நோக்கி பார்க்கிறேன், முள்முடி சூட்டப்பட்ட அவருடைய தலையை காண்கிறேன். எல்லா காயங்களையும் ஒன்றாக எண்ணி எண்ணி எல்லா காயங்களையும் ஒன்றொன்றாக எண்ணி எண்ணி எனக்காக அல்லவா என்று சொல்லி கண்ணீர் சிந்துவேன். தேவனுடைய அன்பு என் உள்ளத்திலே வருகிறது மட்டுமல்ல, ஒரு விண்ணப்பத்தின் ஆவியும் கிருபையின் ஆவியும் என் மேல் ஊற்றப்படும். அப்பொழுது எத்தனையோ மணிக்கணக்காக நேரங்களை தொடர்ந்து ஜெபிக்க எனக்கு பலன் அந்த சிலுவை தியானம் தருகிறது என்றார். எத்தனை உண்மை பாருங்கள். அது கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்கள். பாவ எண்ணங்களை அழிக்க இயேசுவின் இரத்தத்தை தியானித்திருங்கள். அப்பொழுது உங்கள் இருதயம் உங்களுக்குள்ளே அனல் கொள்ளும். கர்த்தருடைய பல்வேறு பெயர்களை, அவருடைய குணாதிசயங்களை, தெய்வீக சுபாவங்களை, அவர் செய்த அற்புதங்களை தியானியுங்கள். கர்த்தரை துதிக்க எந்த நேரமாயிருந்தாலும் அது ஏற்ற நேரம்தான். அதிகாலை வேளையோ, மதிய வேளையோ, மாலை வேளையோ, இரவு வேளையோ என்பது முக்கியமல்ல. அவரை தியானிப்பதே முக்கியம். நமக்கு கிடைக்கிறதான உகந்த வேளை அதிகாலை வேளை. மத்தியான வேளையும் இரவு நேரங்களும் கூட அவரை தியானிக்கும் பொழுது நாம் தியானிக்கிறதான முக்கியமான நபர் யார் என்பதுதான் தியானத்திற்கு அருமையான வேலைதான். தேவ பிள்ளைகளே, எல்லா நேரங்களும் அவரை தியானிக்க முடியும். தியானிக்க முற்படுங்கள். அப்படி முற்படும் போது நிச்சயமாகவே அவர் அந்த தியானத்தின் மூலமாக நம்மோடு கூட வெளிப்படுவார். நம்முடைய எண்ணங்களை ஒருமுகப்படுத்துவார். சிலுவை தியானத்தை நாம் தியானிக்கும் போது அந்த சிலுவையிலே நமக்காக சிந்தப்பட்டதான இரத்தம் சிந்தப்பட்டதான இயேசுவை நாம் நோக்கி பார்க்கும்போது, சிந்திக்கும்போது உண்மையாகவே நமக்கு அது பலம் தரக்கூடியதாக, இரக்கத்தை தரக்கூடியதாக, அது மிகவும் பாக்கியத்தை பெற்று தரக்கூடியதாக காணப்படுகிறது. என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் பொழுது, ராட்சாமங்கள் உம்மை தியானிக்கும் பொழுது என்று சங்கீதக்காரன் பாடுகிறான். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் கூட எப்பொழுதெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் தேவனை தியானிக்க வேண்டும். தேவன் நமக்காக அனுப்பினதான இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டதான, நமக்காக ரத்தம் சிந்தி மரித்ததான, உயிரோடு எழுந்ததான அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் தியானிக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே பெரும் மாற்றங்கள் உண்டாகும். நம்முடைய இருதயம் அனல் கொள்ளும். நாம் வாசித்ததான வசனத்தின்படியே, என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்னி மூண்டது, அப்போது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன் சொன்னது போல நமக்குள் ஒரு அக்னியை மூளத்தக்கதாக அந்த தியானம் காணப்படும். பிரியமான, தொடர்ந்து இந்த வேத வசனங்களை இயேசு கிறிஸ்துவை நாம் தியானிப்போம். பலன் உள்ளவர்களாக நாம் காணப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.